பிதாவாகிய தேவனிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் எல்லாருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. ஆமென். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே இந்த பாடலின் ஒரு கவியை பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.
சீனாய் மலைதனிலே இறங்கி வந்தவரே, சீனாய் மலைதனிலே இறங்கி வந்தவரே, ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆத்மதாகம் தீர்க்க வாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள்
மத்தியிலே. வாரும் பரிசுத்த ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலமாய் நீர் பேசும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, திரித்துவ பண்டிகைக்கு பின்வரக்கூடிய ஐந்தாம் ஞாயிறுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிரசங்க பகுதி அது பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 57 துவங்கி 62 அந்த அதிகாரம் முடிய. லூக்கா 9:57 துவங்கி எல்லாருமே எடுத்து இணைந்து பொறுமையாக நாம் அதை வாசிக்கலாம். அவர்கள் வழியில் போகையிலே ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றுவேன் என்றார். அதற்கு இயேசு, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்றார். வேறொருவன் அவரை நோக்கி, என்னை பின்பற்றி வா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, முன்பு நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றார். அதற்கு இயேசு, மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை பிரசங்கி என்றார். பின்பு வேறொருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவேன், ஆனாலும் முன்பு நான் போய் வீட்டில் இருக்கிற இடத்துல அறிவிப்பு கூறும்படி எனக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றார். அதற்கு இயேசு, கலப்பையின் மேல் தன் கையை வைத்து நீட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவன் அல்ல என்றார். அன்பானவர்களே, திரித்துவ பண்டிகை காலத்தில் முழுவதுமாய் நாம் கிறிஸ்தவ வாழ்க்கை முறை என்பதன் அடிப்படையிலே சிந்தித்து வருகிறோம். முதல் 5 வாரங்கள், இன்றைக்கு ஐந்தாம் ஞாயிறு, முதல் 5 வாரங்கள்ல கால் ஆஃப் காட், கடவுளின் அழைப்பு என்ற அந்த சிந்தனையிலே நாம் சிந்தித்து வருகின்றோம். சிறப்பாக இந்த நாளுக்குரிய தலைப்பு என்னன்னு சொன்னா, அப்போஸ்தல ஊழியம் அல்லது சீடத்துவ ஊழியம், அப்போஸ்தலிக் மினிஸ்ட்ரி. இன்னைக்குடைய மைய பொருள் கடவுள் ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் சிறப்பான பணிக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைப்பது அவருடைய கிருபை.
கடவுளின் ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் சிறப்பான பணிக்கு உங்களையும் என்னையும் அழைப்பது அவருடைய கிருபை. ஆகவே ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்ம எல்லாரையும் படைத்தவர். நாம் படைப்பின் மகுடம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தபோது பிதாவுடைய சித்தத்திற்கு அவர் கீழ்ப்படிந்தார். பிதாவின் குணநலன்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய குணநலங்களாய் இருந்தது. பிதா நம்மை படைக்கும் போது அவர் சாயலாக படைத்தார், ஒப்பாக படைத்தார் என்று சொல்லி ஆதியாகமத்தில் நாம் வாசிக்க முடியும். ஒப்பாக அல்லது சாயலாக, இந்த ரெண்டு காரியங்கள் அங்கு பதங்கள் பயன்படுத்தப்படுகிறது. உருவம் மட்டுமல்ல, குணங்களை நாம் பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக. இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தின்படி எல்லாவற்றையும் செய்தார். பிதாவுக்கு கீழ்ப்படிந்தார், எல்லாரையும் நேசித்தார், எல்லாருக்கும் நன்மைகளை செய்தார். அதே போல நீங்களும் நானும் பிதாவின் சித்தத்தின்படி எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டும், எல்லாரையும் நேசிக்க வேண்டும், எல்லாரையும் கிறிஸ்துவுக்குள் வழிநடத்த வேண்டும். அதுதான் இன்றைக்குரிய மைய பொருள். அப்போஸ்தல ஊழியம் செய்வதற்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை ஆண்டவர் வலியுறுத்தி நமக்கு அவர் கற்றுக் கொடுக்கின்றார். பிதாவின் சித்தத்தின்படியாய் நாம் வாழ வேண்டுமானால் சில காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும், சில காரியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். இன்றைக்கு வாசிக்க கேட்ட பகுதியில மூன்று காரியங்கள் எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது, தவிர்க்கப்பட வேண்டும் என்ற காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்னும் வேறொரு விதத்தில் இதை சிந்திக்க வேண்டுமானால், அழைப்பிலே உறுதி இல்லாத மூவர் என்று சொல்லி நாம் அழைக்க முடியும். அழைப்பிலே உறுதி இல்லாத மூவர், ஹாஃப் ஹார்ட்டட் ஃபாலோயர்ஸ். ஆண்டுடைய அழைப்புக்கு இவர்கள் முழுவதுமாய் ஒப்பு கொடுக்காத நபர்களாய் இருந்தார்கள் என்று குறிப்பு நமக்கு சொல்லுகிறது. இதில் முதல் நபர் பெருமையினாலே அவர் தன்னை முன் நிறுத்தினார். பிரைட். வசனங்கள் 57, 58 வாசிப்போம்.
அவர்கள் வழியிலே போகையில் ஒருவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்றான்.
போதும். எங்கே போனாலும் உம்மை நான் பின்பற்றி வருவேன் என்று சொன்னான். அவன் எப்படி சொல்லி இருக்கணும்னா, உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு அர்ப்பணிக்கிறேன், நீர் எங்கே என்னை எப்படி நடத்த விரும்புகிறீரோ அப்படி நடத்தும் என்று சொல்லி இருந்தால் அது சால பொருத்தமாக இருக்கும். ஆனால் இவன் தன்னை மேன்மைப்படுத்தி, நீங்க எங்க போனாலும் உம்மை நான் பின்பற்றி வருகிறேன் என்று சொல்லி பெருமையை அவன் அங்கே வெளிப்படுத்துகிறான். மார்க்கு எழுதின சுவிசேஷத்துல 4ஆம் அதிகாரத்துல 16, 17 வசனங்களை வாசிப்போம். மார்க்கு 4, 16, 17.
அப்படியே வசனத்தை கேட்டவுடனே அதை சந்தோஷ போல ஏற்றுக்கொண்டும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தினிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டானவுடனே இடறல் அடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள்.
கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் உணர்ச்சி வசப்படுவாங்க. எல்லாவற்றையும் நான் செய்கிறேன், முன்னிறுத்துகிறேன் என்று சொல்லுகிறாங்க. ஆனால் சில காலங்களிலே அவர்கள் பின்வாங்கி போகிறார்கள். கற்பாறையில விழுந்த விதைகள் அங்கு ஈரம் இல்லாததினாலே, வேர் ஊன்ற முடியாததினாலே அது காய்ந்து போவதை போல் இவர்கள் செயல்பாடுகள் இருக்கும் என்று ஆண்டவர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். ஆகவே பேதுருவும் அதே போலதான். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே ஒரு குறிப்பை நாம் வாசிக்கின்றோம். மத்தேயு 26:35.
அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள்.
மரிக்க நேரிட்டாலும் மறுதலிக்க மாட்டேன். ஆனால் இவன் ஆண்டவர் இயேசு சொன்னபடி மறுதலித்தான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய பெருமையை நிலைநாட்டுவதற்கு அல்ல, நம்மை தாழ்த்துவதற்குத்தான் அவர் அழைப்பு கொடுக்கிறார் என்பதை நாம் உணர அழைக்கப்படுகின்றோம். அதற்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்லுகின்றார்? மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை. நரிகளுக்கு குழிகள் உண்டு, பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனிதகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லை என்று சொல்லுகிறார். அவருக்கு இந்த உலக வாழ்க்கையில தலை சாய்க்க இடமில்லை, வீடே இல்லை என்று சொல்லி நாம் அர்த்தம் கொள்ளாமல், அவருடைய ஊழியம் எல்லா இடங்களுக்கும் செல்ல வேண்டிய ஊழியம். ஓர் இடத்திலே மாத்திரம் இருந்து அவர் ஊழியம் செய்யவில்லை. நற்செய்தி நூல்களை நாம் வாசிக்கிற போது கிராமம் கிராமமாய் சுற்றி திரிந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆகவேதான் அவர் அப்படி அதை சொல்லுகின்றார். அவருடைய மினிஸ்ட்ரி, அவருடைய mission, keep him on the move and also keep his followers on the move. எங்கேயுமே நாம கூடாரம் அடித்து தங்க முடியாது. மறுரூப மலையில மோசேயும் எலிசாவும் அங்க எலியாவும் தோன்றின போது சீடர்கள் சொன்னாங்க, இங்கேயே இருப்போம், மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், உமக்கு ஒரு கூடாரம் நம்ம அடிச்சிருவோம். அப்ப ஆண்டவர் சொன்ன காரியம் அல்ல, நாம் இங்கு நிரந்தரமாய் இருப்பதற்கு அல்ல, ஊழியம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது, கடந்து போக வேண்டும் என்று சொல்லி தெளிவாய் இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல குறிப்பிட்டதை நீங்களும் நானும் அறிந்திருக்கின்றோம். ஆகவே நம்முடைய பெருமையை நிலைநாட்ட முடியாது என்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அதே போல மத்தேயு 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 20:22.
இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்குத் தெரியவில்லை.
இயேசு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று.
நான் கூலி பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார்.
போதும். நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமோ? எதை குறித்து சொல்லுகிறார் என்பது நமக்கு தெரியும். அவருடைய பாடுகள், மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இதை நாம் பின்பற்ற முடியாது. பாடுகள் நமக்கு துன்பங்கள் வரலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை போல் பாடுகளை நாம் சந்தித்து மரணத்தை வென்று உயிரோடு எழுந்திருப்பது அவர் மாத்திரம்தான். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் படுகின்ற அந்த பாடுகளிலே நாம் பங்காளிகளாய் முழுவதும் மாற முடியாது என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவேதான் எப்போது நாங்கள் உம்மை பின்பற்றி செல்வோம் வருவோம் என்று நாம் சொல்ல முடியாது. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி என்னை நீர் நடத்தும் என்று அர்ப்பணிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்றைக்கு இந்த உலகத்துல நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து வருகிறோம். ஆண்டவருடைய அன்பை ருசித்திருக்கிறோம். இன்னும் அறிவிக்கப்படாத இடங்கள், அறிவிக்கப்படாத கிராமங்கள், சந்திக்கப்படாத பகுதிகள் உண்டு. அந்த பகுதிகளில நான் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று கர்த்தருடைய அன்பை சொல்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, நீர் என்னை நடத்தும் என்று அர்ப்பணிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். பெருமை நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஒவ்வொரு திட்டங்களையும் கவிழ்த்து போடும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. ஆகவே பெருமையாய் நாம் செயல்பட வேண்டாம். இரண்டாவதாக, ஆவியில் அனல் அற்ற நிலை, ஸ்பிரிச்சுவல் டல்னஸ். அங்க ஒரு மனிதன் என்னை பின்பற்றி வா என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். அவன் சொல்றான், நான் என் தகப்பனை அடக்கம் செய்ய எனக்கு நீ விடை கொடுக்க வேண்டும் சொல்றான். உண்மைதான், தகப்பனை தாயை பராமரிப்பது அடக்கம் செய்வது இயல்பு. அதற்கு ஆண்டவர் எந்த விதத்திலும் எதிரானவர் அல்ல. ஆனால் இந்த இடத்துல அந்த மனிதனுடைய தகப்பன் மரிக்கவில்லை, அவன் மரிக்கும் தருவாயில் இருக்கிறான். ஆகவே பராமரிக்கும்படியாய் அவன் தன்னை கேட்கிறான். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றார், இல்ல, மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்ற வார்த்தையை சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்தவர்களாக இருந்தும் கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாதவர்கள், பெயர் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு வசனத்தின் ஆழத்தை உணராதவர்கள், ஜெபிக்க தெரியாதவர்கள், பிறருக்காய் ஜெபிக்க முடியாதவர்கள், ஆலயத்திலே காரியங்களிலே பங்கெடுக்க முடியாதவர்கள், பேருக்காக மாத்திரம் ஆலயத்துக்கு வரலன்னா பாஸ்டர் கேட்பாரு, அப்பா அம்மா கேட்பாங்க, அதற்காக ஆலயத்துக்கு போகிறேன் என்று சொல்லி வருகிறவர்கள் இப்படி இருக்கிறார்கள். வசனம் அவருடைய உள்ளத்திலே எந்த நிலையிலும் சென்று சேராது. வழியிலே விதைக்கப்பட்ட விதைகளைப் போல் அது பறவைகளால் எடுத்து போடப்படும். ஒரு காதிலே வாங்கி மறு காதிலே அது வெளியே போய்விடும். அது இருதயத்திலே, நல் இருதயத்திலே தங்கி பலன் கொடுக்காது. அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்தோர் என்று குறிப்பிடுகின்றார். கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாதவர்கள் மரித்தவர்களாய் இருப்பார்கள்.
ஆகவே அவர்கள் மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், true discipleship requires instant action. உடனடியாய் கீழ்ப்படிய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்க வேண்டியது நம்முடைய கடமை, நமக்கு மேல் விழுந்த கடமை. பவுல் சொல்வதை போல ஏதாவது ஒரு விதத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் சொல்ல வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். அதற்கு தான் ஆண்டவர் அழைக்கின்றார் என்று மிக தெளிவாய் இங்கு சொல்லப்படுகின்றது. பெரிய விருந்தை ஒரு மனிதன் ஏற்பாடு செய்கின்றான், அநேகரை அழைப்பித்தான். கடைசியிலே அவனுக்கு ரிமைண்டரும் கொடுப்பதற்காக எல்லாத்தையும் போய் சொல்ல சொல்றான். ஆனா ஒருத்தருமே வரல. எல்லாரும் ஒவ்வொரு சாக்கு போய் சொல்றாங்க. அப்போ அந்த மனிதன் போய் எல்லாரும் மக்களையும் கூட்டி வாருங்கள், தெருக்களிலே வேலியருகிலே இருக்கிறவர்களை கூட்டி வாருங்க, எங்க விருந்து சாலை நிறைய வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆகவே நாம் இந்த உலக வாழ்க்கையிலே அழைப்பை அசட்டை பண்ணுகிற போது அது அந்த அழைப்பு மற்றவர்களுக்கு செல்லுகிறது, அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள் என்பதை நிச்சயமாய் நாம் அறிந்திருக்க அழைக்கப்படுகின்றோம். ஆகவே இயேசு கிறிஸ்துடைய அழைப்பு எல்லாருக்கும் பொதுவானது. இயேசு கிறிஸ்துடைய அழைப்பிலே நாம் தாழ்மையாய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துடைய அழைப்பிலே உடனடியாய் கீழ்ப்படிதல் நமக்கு அவசியம் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே மிக நேர்த்தியாய் ஒரு வசனம் நமக்கு சொல்லப்படுகிறது. யாக்கோபு 4:10.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்போது நம்மை அவர் உயர்த்துவார். அது அவசியம். எரேமியா முதல் அதிகாரம் 6-7 வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. எரேமியா 1:6-7.
அப்பொழுது நான், ஆ, கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ நான் பேச அறியேன், சிறு பிள்ளையாயிருக்கிறேன் என்றேன். ஆனாலும் கர்த்தர், நான் சிறு பிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற எல்லாரிடத்திலும் நீ போய் நான் உனக்கு கட்டளையிடுகிறவைகளையெல்லாம் நீ பேசுவாயாக.
கட்டளை இடுகிற எல்லாவற்றையும் பேசுவாயாக. வசனத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற போது அந்த வசனத்தை எடுத்து சொல்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். அந்த வசனத்தை நாம உணர வேண்டும். முதல்ல அதை எடுத்து சொல்ல வேண்டும், பகிர்ந்து மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஆவியில் அனல் அற்ற மக்களாய், ஆலயத்திலே அமர்ந்தும் அமர்ந்திராததை போல் இருக்கிறவர்களாய் நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டாம். முதல்ல பெருமை என்ற குணம் நமக்கு இருக்க வேண்டாம். இரண்டாவது, ஆவியில் அனல் அற்ற நிலையில் நாம் இருக்க வேண்டாம். மூன்றாவதாக உலக பற்று, வேர்ல்டினஸ்.
இன்னும் ஒருவன் ஆண்டவர்கிட்ட சொல்றான், நான் முதல்ல போய் எங்க வீட்டுல சொல்லிட்டு வந்துடுறேன், அதற்கு பிறகு நான் உம்மை பின்பற்றி வருகிறேன் என்று சொல்லுகின்றான். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? டோட்டல் டெலிகேஷன், முற்றிலுமாய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். முதல்ல நம்ம சொன்னது போல ஹாஃப் ஹார்ட்டட் ஃபாலோயர்ஸா நாம் இருக்க முடியாது. போலாமா வேணாமா, நம்மால பேச முடியுமா பேச முடியாதா? மோசே சொன்னது போல நான் திக்குவாயனா இருக்கிறேன்னு சொல்றோமா? தைரியம் நமக்கு இல்லையா? ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை சொல்வதற்கு தயக்கமா? மிஷனரிமார்கள் அப்படி தயங்கி இருந்தால் திருச்சபைகளை அவர்கள் உருவாக்கி இருக்க முடியாது. சற்று நாம் இதை சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். உலக பற்று, நான் போய் சொல்லி வர வேண்டும் என்று சொல்லுகிறான். அது மாத்திரமல்ல, அவனால உலகத்தில் இருக்கிற தன்னுடையவைகளை விட்டுவிட அவன் விரும்பவில்லை. மத்தேயு 19ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்கள். மத்தேயு 19, 21, 22 வசனங்கள்.
அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டபொழுது துக்கமடைந்தவனாய் போய்விட்டான்.
துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான், விருப்பம் இல்லாதவனாய் போய்விட்டான். விட்டு கொடுக்க, உலக ஆசைகளை விட்டு கொடுக்க அவன் விரும்பவில்லை. இன்றைக்கு வாசிக்க கேட்ட ஆதியாகம பகுதியில ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்துல 15, 16 வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 19, 15, 16.
கிழக்கு வெளுக்கும்போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையை நீ அறியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள். அவன் தாமதித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள்.
பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டாங்க. ஆனால் லோத்தின் மனைவி திரும்பி பார்க்க, பின்னிட்டு பார்க்க வேண்டாம் என்ற சொன்ன கட்டளை மீறி உப்புத்தூண் ஆனாள் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம இடத்துல சொல்றாரு, கலப்பையில கை வைத்தவன் திரும்பி பார்க்க கூடாது. இந்த வசனத்தை நான் இன்னொரு மொழிபெயர்ப்பில் வாசிக்கிறேன், மிக அழகாக அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசு ஒருவன் வயலை உழ ஆரம்பித்து பின்னோக்கி பார்த்தால் அவன் தேவனின் ராஜ்யத்திற்கு தன்னை ஆயப்படுத்தப்படுத்தாதவன் ஆவான்.
நிலத்தை உழுவதற்காய் முன் பார்த்துவிட்டு அவன் பின்னோக்கி பார்க்க முடியாது. அந்த மாடு திசை மாறிவிடும், அது சரியாய் நேர்த்தியாய் உழ முடியாது. அதே போலதான் நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு தன்னை அர்ப்பணித்து விட்டு பின்னோக்கி பார்க்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த உலகத்தினுடைய பற்றின் காரணமாக இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு நாம் விலகுகின்றோமா? யோசித்து பார்ப்போம். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்துல 38ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. எபிரேயர் 10:38.
நாமோ விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார்.
பின்வாங்கி போனால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது. தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்கு தகுதி உடையவன் அல்ல என்று ஆண்டவர் இந்த எபிரேயர் ஆக்கியோன் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இன்று நாம் ஆயத்தத்தோடு இருக்க, ஆண்டுடைய அழைப்பில் உறுதியாய் நிற்க நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் ஆண்டுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்துகிற பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஒரே மனம் உள்ளவர்களாய் ஏக ஆத்துமாக்களாய் இணைந்து முதல்ல ஜெபிக்கவும் நற்செய்தி பணி ஆற்றவும் அழைக்கப்படுகிறோம். சீகன்பால் ஹென்ரிச் புட்சர் ஐயா அவர்கள் செய்த பணிகளை நாம் தொடர அழைக்கப்படுகிறோம். அதை தான் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு முறை ஒரு முனிவர் இடத்துல ஒரு மனிதன் போய், நான் கடவுளின் சீடராக மாற வேண்டும், எனக்கு ஆலோசனை சொல்லுங்க, எப்படிலாம் நான் நடக்கணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த மனிதன் கேட்டானாம். இந்த முனிவர் சொன்னார், நீ இப்போ 2 பை கொண்டு வந்திருக்கிற, துணிமணி, பணம், மற்ற பொருட்கள்லாம் இருக்கு. வீட்டுக்கு போய் வீட்டில் அந்த 2 பையும் வச்சுட்டு கையில் எந்த காசும் எடுக்காம நீ போட்டிருக்கிற உடுத்திருக்கிற உடையோடு திரும்பி வா, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று சொல்லி அந்த முனிவர் இந்த மனிதன்ட்ட சொன்னார். இவன் திரும்பி போயிட்டான். வீட்டுக்கு போய் பையெல்லாம் வச்சுட்டான். ஆனா ஒரு சின்ன ஒரு மஞ்சள் பையில 10 காசை எடுத்து போட்டுக்கிட்டான். ஏன்னா அங்க போனா ஏதாவது எனக்கு தேவைப்படும், அந்த 10 காசை மட்டும் என்கிட்ட இருக்கணும், மற்ற ட்ரெஸ் எடுக்கல, மற்ற நிறைய பைசாலாம் எடுக்கல. மறுபடியும் முனிவர்கிட்ட போனான். உன்னை பார்த்தாரு, பெரிய பையெல்லாம் இல்லை, சின்ன பைய வச்சிருந்தான். அதுல என்னன்னு கேட்டார். அதுல 10 காசு வச்சிருக்கேன்னு சொன்னான். நான் தான் உன்கிட்ட சொன்னல, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ வா, இங்கே உனக்கு சாப்பாடு உண்டு, தங்க இடம் உண்டு, எல்லா பராமரிப்பையும் நாங்க செய்வோம், அப்ப நீ கடவுளை பின்பற்ற வழியை நாம் கற்றுக்கொள்ளலாம் என்று அவர் மறுபடியும் சொல்லி அவன்கிட்ட அந்த தூரத்துல ஒரு குளம் இருக்கு பாரு, அங்க போய் இந்த பையை தூக்கி எரிஞ்சு விட்டு மறுபடியும் வான்னு சொன்னார்.
அந்த மனிதன் போய் ஒரு மணி நேரம் ஆச்சு. அந்த முனிவர் தானே எழுந்து குளத்துக்கு அருகே போனார். அங்க அவன் பைக்குள்ள கையை விட்டு ஒன்னொன்னா காசை எடுத்து எரிஞ்சுக்கிட்டே இருந்தானா. அப்ப பைய அவரு வாங்கி பார்த்தார். 8 காசு அதுல இருந்துச்சு. அது வரைக்கும் அவன் கொஞ்சம் கொஞ்சமா கையை விடுறான், போடுறான். 2 காசு தான் தூக்கி எறிஞ்சிருக்கிறான், மற்ற காசு அப்படியே இருந்துச்சு. அப்ப முனிவர் சொன்னாராம், அப்பா, உன்னால நான் சொல்ற காரியத்தை பின்பற்றவே முடியாது, கடவுளின் சீடராக நீ மாறவே முடியாது, நீ வீட்டுக்கு போலான்னு அனுப்பிச்சுட்டாராம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாம் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை கொடுத்து என்னை பின்பற்ற கடவன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கின்றாரு. அதை பின்பற்றுவதற்கு நாம் ஆயத்தப்பட நாம் அர்ப்பணிப்போமா? இன்றைக்கு திருப்பந்தியிலே நாம் பங்கு பெற இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் என்னை கழுவி சுத்திகரிக்கிறீர், உம்முடைய பரிசுத்த ரத்தம் என்னை கழுவினது, என் பாவம் அற என்னை சுத்திகரிக்கிறீர். தாவீது பாவம் செய்த பிறகு அவன் தன்னை ஈசோப்பினால கழுவும் என்று சொல்லி கெஞ்சுகின்றான். இன்றைக்கு 3 நபர்கள் எனக்கு முன்பாக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒருவன் வெறுமையாய் செயல்படுகின்றான், மற்றொருவன் ஆவியில் அனலற்ற நிலையில் இருக்கிறான், மற்றொருவன் தன்னுடைய உலக பற்றை விட முடியாமல் இருக்கின்றான். ஆகவே கர்த்தாவே, என்னை இவற்றிலிருந்து விலக்கி காத்துக் கொள்ளுங்க. உம்முடைய ராஜ்யத்தை நான் விரிவுபடுத்த வேண்டும். கடவுளின் ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் சிறப்பான பணிக்கு எங்களை நீங்க அழைக்கிறீங்க. அதற்கு என்ன நான் அர்ப்பணிக்கணும், அதற்கு நான் ஜெபிக்கணும், அதற்கு நான் மக்களை ஜெபிக்க வைக்கணும். அதற்கு என்னை நீர் பயன்படுத்துவீராக, கருவியாய் பயன்படுத்துவீராக என்று சொல்லி நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அப்படி ஜெபித்தோமானால் கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் வாழ முடியும். ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு நாம் அநேக ஆத்துமாக்களை சேகரிக்க முடியும். சாட்சியாய் ஆண்டவர் நம்மை நிறுத்தி பரலோக ராஜ்யத்திலே போகும்போது, வாருங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களே, நான் உலக தோற்றத்துக்கு முன்பாய் ஆயத்தம் செய்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று நம்மை அழைப்பார். நாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். இப்படிப்பட்ட அனுபவத்திலே தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை மக்களாய் நாம் நம்மை அர்ப்பணிக்க ஆண்டவர் கிருபை செய்து நம்மை காப்பாராக. ஆமென்.